பாவக்காய் வாங்கினீங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது வரைக்கும் பாகற்காயே சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது வரைக்கும் பாகற்காயை விரும்பி சாப்பிட்டதில்ல, சும்மா சாப்பிட்றோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்காக நம்ம பாவக்காவை முதல்ல நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதே போல் கட் பண்ணி பார்க்கலாம். உள்ளே நல்லா விளைஞ்சு போன விதைகள் இருந்தால் இதே போல் நம்ம நீக்கி எடுத்துக்கலாம். விளையாத நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய விதைகள் இருந்தால் நம்ம அப்படியே கூட வச்சு செஞ்சுக்கலாம். நான் எடுத்துக்கக்கூடிய 2 பாவக்காயில் ஒரு பாவக்காய் நல்லா விளைஞ்சு போயிருந்து அதோட விதை மட்டும் நான் எடுத்து வெளியே போட்டேன். இன்னொரு பாவக்காயோட விதை நல்லா முற்றி போகாமல் நல்லா சாஃப்டாக இருந்தது, அதனால் நான் அப்படியே வச்சுக்கிட்டேன். இப்போ பாவக்காவை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஒரு முறை இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துடுங்க. அப்போ தான் இந்த எள்ளு ரொம்ப தீஞ்சு போகாமல் நல்லா பொடு பொடுன்னு நல்லா பொட்டி நல்லா வறுபட்டு வரும். எள்ளு வறுக்கிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காதுங்க, ஒரு நிமிஷம்தான். ஒரு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு இதே போல் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா எள்ளு சூப்பராக வறுபட்டு வருங்க. இப்போ நம்ம கை வச்சு தொட்டு பார்த்தோன்னா நல்லா சூடு ஏறி இருக்கணும். நல்லாவே சூடு ஏறி இருக்குது. இதை நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொட்டி வச்சுக்கிறேன். இதே பாத்திரத்தை நம்ம திரும்ப பயன்படுத்திக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பாவக்காய் எல்லாத்தையும் அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். பாவக்காவை இப்படி செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம பாவக்காவை முதல்ல இந்த எண்ணெயில் போட்டு வதக்கி எடுக்கும்போது பாவக்காய் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பாவக்காய் நல்லா வெந்தும் கிடைக்கும். பாவக்காய் 100% வேகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். ஓரளவுக்கு நமக்கு வதங்கி வந்தாவே போதும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பாவக்காவும் நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும், அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால தான் நம்ம முதலையே இந்த மஞ்சள் தூளை சேர்த்து இதே போல் வதக்கி விட்டுக்கிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இதே போல் வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. பாவக்காய் ஓரளவுக்கு நமக்கு வெந்து கிடைக்கும். பாவக்காய் ஒரு 80% அளவுக்கு நல்லாவே வெந்திருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இதில் ஊற்றிருக்கக்கூடிய எண்ணெயே நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டு ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்டியாக இருக்கும். என்கிட்ட இன்றைக்கி சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயமே சேர்த்துக்கிட்டேன். இப்போது ஒரு முறை இதே போல் வதக்கி விட்டாச்சு. 7-8 பல் பூண்டு ஒரு முறை தட்டி வச்சுருந்தேன், அதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்படி நம்ம பாவக்காய் செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு வேறு எந்த குழம்புமே தேவையில்லை. இது மட்டுமே வச்சு நம்ம ஒரு தட்டு சோறு கூட காலி பண்ணிவிடுவோம். இப்படி நம்ம செய்யும்போது பாகற்காயில் கொஞ்சம் கூட கசப்பு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க.
இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கக்கூடிய பாகற்காய் எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்து விட்டுட்டோம். பாகற்காய் ஏற்கனவே கொஞ்சம் வெந்து போயிருக்குது. இப்போ நம்ம ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாகற்காய் வதக்கும் போது நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ பாவக்காய் இன்னும் கொஞ்சம் நல்லாவே வெந்திருக்கும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த வெங்காயமும் நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தா நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தக்காளி பழமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே இதில் உப்பு சேர்த்துருந்தாலும் உப்பு கம்மியாகவே இருக்கும். அதனால் நம்ம இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரமாக மசிஞ்சு வரும். அதே மாதிரி சீக்கிரமாக வெந்தும் கிடைக்கும். இப்போ நல்லாவே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு விட்டுறலாம். இந்த டைமில் நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா எள்ளு, அதை நம்ம அப்படியே இதில் கொட்டிக்கலாங்க. பல்ஸ் மோடில் போட்டு 2 முறை சுற்றிட்டு அதுக்கப்புறமா நார்மல் மோடில் போட்டு இதே மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நல்லாவே பவுடராகி கிடச்சிடும். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுருக்கக்கூடிய பாகற்காய் ஓரளவுக்கு நமக்கு நல்லாவே வெந்து கிடைக்கும். இந்த ஸ்டெப்பில் பாகற்காய் நல்லா வெந்திருக்கணும். நீங்கள் கரண்டியில் எடுத்து செக் பண்ணி பார்க்கணும் பாகற்காய் நல்லா வெந்திருக்கா அப்படின்னு. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நாம் இதில் மசாலாவே சேர்க்கணும். ஏன்னா இதுக்கப்புறமா நம்ம ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுக்க போகிறதில்ல. அதனால் பாகற்காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கணுங்க. 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் அதில் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருந்தேன். இப்போ இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலைகள் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த எள்ளு இருக்கு இல்லைங்களா, அப்படியே நம்ம இதில் கொட்டிட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கக்கூடிய அந்த பாகற்காய் நல்லா வெந்து இருக்குது. அதனால் நம்ம இனி ரொம்ப நேரம் வச்சுக்க வேண்டாம். நம்ம வறுத்து எள்ளை சேர்த்துக்கிறதால டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை பாகற்காய் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்குங்க. நீங்கள் இதை மட்டும் அப்படியே வச்சு ஒரு தட்டில் சோறு போட்டு விரவி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்படி நம்ம செய்யும்போது பாகற்காயில் கொஞ்சம் கூட கசப்பும் தெரியாது. பார்க்குறதுக்கும் அவ்வளோ சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக தொக்கு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம சேர்த்துக்கக்கூடிய அந்த எள்ளோட வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாவே தெரியுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி வீட்டில் நிறையவே குழம்பு இருந்தது. இருந்தாலும் அந்த குழம்பு எதுவுமே எடுக்கிறதுக்கு மனசில்லை. ஏன்னா பாவக்காய் அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. இந்த பாவக்காய் வச்சு விரவி நிறைய சாப்பிடணுன்னு தோணுனதுனால வெறும் பாவக்காய் வச்சு நிறைய சோறு சாப்பிட்டாச்சு. உண்மையாகவே அவ்வளோ சுவையாக இருந்தது. வீட்டில் பாகற்காய் வாங்கினீங்கன்னா ஒரு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாவக்கானாவே எல்லாரும் ரொம்ப வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு காய் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் இருக்கக்கூடிய காய்கறிகள்லேயே அதிகப்படியான சத்துக்கள் நிறைந்தது இந்த பாவக்காய் தான். இப்போ நம்ம இதுக்காக 2 பாவக்காய் எடுத்து வச்சுக்கலாம். இந்த 2 பாவக்காவுமே கொஞ்சம் விளைச்சி போன பாவக்காவாக இருக்கிறதால உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை நான் அப்படியே எடுத்துக்கிறேன். இதுவே நீங்கள் பிஞ்சாக இருக்கக்கூடிய பாவக்காய் வாங்கியிருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை எடுத்துகிட்டு தான் நம்ம சமைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. அப்படியே நம்ம எடுத்து சமைச்சுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால நான் இந்த விதைகளை அப்படியே எடுத்து போட்டுக்கிறேங்க. இப்போது பாவக்காயில் இருக்கக்கூடிய விதைகளை எடுத்துகிட்டு ஒரு முறை பாவக்காவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நம்ம கத்தி வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாவக்காய் பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே பொரியல் பண்ணி சாப்பிடுவோம், இல்லை வந்து பாவக்காவை ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருப்போம், இல்லை குழம்பு கூட நம்ம வச்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் பாவக்காவை இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போது 2 பாகற்காயும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பாவக்காய் எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. பாவக்காய் கசப்படிக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கூட நிறைய பேர் பாவக்காவை ஒதுக்கி வச்சுடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் கொடுத்து பாருங்கள். அடுத்த முறை காய் வாங்கும்போது நிச்சயமாக பாகற்காயில் 2 கிலோ எக்ஸ்ட்ரா தான் வாங்கிட்டு வருவாங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமாக நம்ம வந்து அதில் தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கடாயை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாங்க. பாவக்காய் நல்லா கொதி வந்து ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஒரு முறை ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நான் பாவக்காய் வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா பாவக்காய் இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்திருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பாவக்காய் எல்லாத்தையும் இதில் இப்படியே ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்தால் ஆற வச்சு கூட செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வேக வச்சு அப்படியே தான் இதை செஞ்சுக்கிறேன். லைட்டாக சூடாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டதுக்கு அப்புறமா அந்த கடாயில் பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணி தான் மிஞ்சி இருக்கும். கொஞ்சம் மிஞ்சி இருக்கிற தண்ணியை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அப்படி நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா 10 வெங்காயம் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துருக்கக்கூடிய வரமிளகா நல்லா காரமாக இருக்குது, அதனால 2 சேர்த்துக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்குறோம். அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ஏற்கனவே நான் யூஸ் பண்ணிக்கக்கூடிய அதே கடாய் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ அதே கடாயில் நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை எல்லாத்தையும் இதில் அப்படியே நம்ம எடுத்து போட்டுக்கலாம்.
இதில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஸ்பூன் வச்சு நல்லா ஒரு முறை கிளறி விட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் நமக்கு அரைச்சி கிடைக்கும். ஏற்கனவே நம்ம பாவக்காய் வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ மறுபடியும் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க. நான் இப்போ யூஸ் பண்ணிருக்கக்கூடிய இந்த அரிசி மாவு பார்த்திங்கன்னா கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய அரிசி மாவு தான். இப்போ கை வச்சே ஒரு முறை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துருந்தோம். நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது காரம் சேர்த்துக்கலாம் அப்படின்னா இப்போ பிசையும் போது கூட நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பிசையும் போது தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறமா கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக எடுத்துக்கோங்க. கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு எடுக்கும்போது கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் வரும் பாருங்கள். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சோம் அப்படின்னா நமக்கு செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் செஞ்சு வச்சுக்கக்கூடிய இதை பார்த்தீங்கன்னா ஒரு 4 உருண்டை வர்ற அளவுக்கு இருந்தது. எப்போவுமே பாவக்காவை பொரியல், ஃப்ரை அப்படின்னு செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுலையும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு இடியாப்ப குழாய் எடுத்துக்கலாம். இப்போ இந்த குழாய்க்குள்ளே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸோ அல்லது பறந்து இருக்கக்கூடிய ஒரு பாத்திரமோ எடுத்துகிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இடியாப்பாச்சில் சில் போடும்போது ஒரே ஒரு ஓட்டை இருக்கிறது மட்டும்தான் நான் இன்றைக்கி போட்டிருக்கிறேன். சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கிற மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த டிஃபன் பாக்ஸுக்கு மேலே இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் டிஃபன் பாக்ஸில் போட்டதை அப்படியே ஃபஸ்ட் டைம் போடும்போது செஞ்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா டேரெக்டாக இந்த மாதிரி எண்ணெயிலேயே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி செஞ்சோன்னா இதை விடையும் ஈஸியாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா எண்ணெயோட சூடு தாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி செய்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் நம்ம முதலையே செஞ்ச டிஃபன் பாக்ஸுக்கு மேலே செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அப்படியே எடுத்து கவுத்தி போட்டுக்கோங்க. அப்படி செஞ்சாலும் உடையாமல் சூப்பராக வரும். இப்போ கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுருங்க. ஓரளவுக்கு நல்ல முருகலாக வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஓரளவுக்கு அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்குனதுக்கு அப்புறமா தான் இதை வெளியே எடுக்கணும். எப்போவுமே நம்ம பாவக்காய் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே சைடிஷாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது நம்ம செஞ்சு ஒரே நாளில் காலி பண்ணணும் அவசியம் கிடையாதுங்க. ஒரு வாரம் வரைக்கும் வச்சு கூட சாப்பிட்லாம், கெட்டு போகவும் செய்யாத. பார்க்குறதுக்கும் இந்த மாதிரி ஒரு லைட்டாக பச்சை கலரில் இருக்கும். கொஞ்சமாக மாவில் நான் இந்த மாதிரியும் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி.